வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஃபாஸ்டேக் கணக்குகளில் கேஒய்சி அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியாகிய நாளையுடன் முடிவடைகிறது. டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்களின் கைதிற்கு கண்டனம் தெரிவித்து டெல்லியில் நாளை இந்திய கூட்டணி தலைவர்கள் மாபெரும் பேரணி நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எரிவாயு சிலிண்டர்களில் தொடர்ந்து மானியம் பெறுவதற்கு கேஒய்சி அப்டேட் செய்ய வேண்டும். அதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைகிறது. எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் மறைந்த முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ், சரண் சிங் மற்றும் கர்பூரி தாகூர் உள்ளிட்டோருக்கான பாரத ரத்னா விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இன்று வழங்கினார். சென்னை விமான நிலையத்தில் நாளை முதல் டிஜி யாத்ரா தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கே இ பிரகாஷ் அவர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் மதிமுகவிற்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். டெல்லி மதுபான கொள்கையுடன் தொடர்புடைய பணமோசடி வழக்கில் விசாரணை நடத்த அம்மாநில அமைச்சர் கைலாஷ் அவர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய விசிகவிற்கு பானை சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஸ்மார்ட் போர்டு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மக்களவை பொதுத் தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் ஏப்ரல் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளிலும் அதேபோன்று இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனக்கு தமிழ் தாய்மொழியாக கிடைக்காதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்றும் தமிழில் என்னால் பேச முடியவில்லை என்றும் வருத்தம் மனதில் ஆழமாக உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரம்மாண்ட ரோட் ஷோவில் பங்கேற்க உள்ளார் என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். சேலத்தில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி அவர்களுக்கு ஆதரவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை நடந்து சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். I P L T twenty cricket தொடரில் லக்னோ பஞ்சாப் அணிகள் இன்று மோதுகின்றன. நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் நேற்று மாரடைப்பின் காரணமாக காலமானார். அவரது வயது நாற்பத்தி எட்டு. தமிழ்நாட்டில் நூற்றி இருபது வயதிற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் ஐம்பத்தி ஐந்து பேர் உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பூத் ஸ்லிப் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கு கடைசி நாள் இன்று என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் அரசு விடுமுறை உள்ள நிலையில் பொதுமக்களின் நலன் கருதி இன்று சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படும் என்று பதிவுத்துறை அறிவித்துள்ளது. காங்கிரஸ் வெற்றி பெற்றால் நூறு நாள் வேலை திட்ட தினக்கூலி நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்று ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்துள்ளார்.
திமுகவின் தேர்தல் பரப்புரை பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. சி விசில் செயலி மூலம் இதுவரை ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று புகார்கள் பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரையிலான காலாண்டிற்கான சிறு சேமிப்புகளின் வட்டி விகிதமானது ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை அளிக்கப்பட்ட வட்டி விகிதமே தொடரும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. திருவனந்தபுரம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட நாகர்கோவில் கன்னியாகுமரி ரயில் பாதையில் இரட்டை ரயில் பாதை அமைக்கும் பணி நடைபெறுவதன் காரணமாக ரயில் சேவையானது ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து தனியார் நிறுவனங்களும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என்றும் மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.